நீங்கள் நீச்சல் தெரியாத 20 to 30 வயசு இருக்க ஒரு பசங்க அடல்ட் அப்படின்னா நான் சொல்ல போகிற இன்சல்ட்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க.
சொல்லுங்கயா.
ஃப்ரெண்ட்ஸோட வெளியே வாட்டர் ஆக்டிவிட்டீஸ் இருக்கிற இடத்துக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா அவங்கெல்லாம் வாட்டரில் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கும்போது நீங்கள் அவங்களோட துணிமணிகளை பாதுகாக்கவும் அவங்கள ஃபோட்டோ எடுக்கவும் மட்டும் இருந்திருப்பீங்க.
ஆமாங்க.
அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நீச்சல் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு உள்ள தண்ணிக்குள்ளே வச்சு ஒரு அமுக்கு அமுக்கியிருப்பாங்க.
ஆமா.
ஃப்ரெண்ட்ஸ்லாம் வாட்டரில் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கும்போது நீங்கள் தனியாக உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க.
ஆமா ஆமா ஆமா.
நீச்சல் தெரியாததால் நீங்கள் என்ன ப்ராப்ளம்லாம் சந்திச்சிங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த நீச்சல் கற்றுக்கிட்டு இருக்க இந்த 3 பேரும் வாழ்க்கையிலும் இதே மாதிரி சம்பவங்கள் நடந்தது. அதனால் அவங்க இன்ஸ்பயர் ஆகி இப்போ ஸ்விம்மிங் கற்றுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்க்குற இந்த வீடியோஸ் எல்லாமே மூணாவது நாள் எடுத்த வீடியோ. மூணாவது நாளில் ஸ்விம் பண்ணிடுவாங்க. நீச்சல் கற்றுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீச்சல் கற்றுக்கணுங்கிற ஆர்வம் அதிகமாக இருந்தால் போதும், நீச்சல் சுலபமாக அடிச்சிடலாம். இந்த சின்ன வீடியோவில் நீச்சல் கற்றுக்கணுங்கிற ஒரு மோட்டிவேஷன் தான் உங்களுக்கு கிரியேட். எப்படி ஸ்விம்மிங் லேர்ன் பண்ணணுங்கிறத என்னோட யூடியூப் சேனலில் A to Z போட்டிருக்கேன். லிங்க் பயோவில் இருக்குது. ஸ்விம்மிங் சம்மந்த வீடியோஸ்க்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.